அன்பான நண்பர்கள் எல்லோருக்கும் கமலாவின் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட நூற்றி எழுபத்தி மூணாவது book review சொல்ல போகிறேன். ஸோ குடியரசு தினத்தை முன்னிட்டு இப்போ நான் இந்தியா நேருஜி முதல் மோடிஜி வரையில் வரலாற்று தொகுப்பு அப்படிங்கிற இந்த புக்கை எம் ஆர் ரகுராமன் அவர்கள் எழுதினது, ரகுநாதன் அவர்கள் எழுதின இந்த புக்கில் சுதந்திர போராட்ட வீரர் பற்றி சொல்லியிருக்கார். இன்றைக்கி நான் மொரார்ஜி தேசாய் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குடியரசு தினம் நம்ம மன்னர் ஆட்சியிலேருந்து முற்றுப்புள்ளி வைத்த தினம் இன்றைய தினம். ஆனந்தமான மக்கள் ஆட்சி நிறைவேறிய மலர்ந்த தினம் இந்த குடியரசு தினம். அந்த விடுதலையிலேருந்து அடிமையிலேருந்து நம்ம விடுபட்ட நாள் இன்று சுதந்திர தின நாள், குடியரசு தின நாள். அதுக்கும் மேலே நம்ம அம்பேத்கர் அவர்கள் சட்டம் வகுத்த நாள் இன்று. எல்லாத்துக்கும் மேலே பாரதியார் சொன்னபடி நம்ம ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து நம்ம எல்லோரும் இந்தியர்கள் அப்படின்னு கொண்டாடுற ஒரு விழா தாங்க இந்த குடியரசு தின விழா. இந்த குடியரசு தின விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் நமக்கு குடியரசு தினம் ஆச்சு. நாற்பத்தேழு சுதந்திரம் அடைஞ்சாலும் ஐம்பதுல தான் குடியரசு தினமாக மாறியது. நம்ம முதல் குடியரசு தின தலைவர் டாக்டர் பாபு ராஜேந்திர பிரசாத். இப்போ தற்போது இருக்கிறவங்க திரௌபதி மர்மு அவங்க தான் குடியரசுத் தலைவராக இருக்காங்க. நம்ம இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களும் வீராங்கனைகளும் கஷ்டப்பட்டு நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர்களில் முக்கியமானவர் தான் மொரார்ஜி தேசாய். அவரை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மொரார்ஜி தேசாய் அவர்கள் ரஞ்சோட்ஜி நாகர்ஜி அவர்களுக்கும் வாஜிபாய் பெண் தேசாய் அவர்கள் தம்பதிகளுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குஜராத் நாட்டில் உள்ள பத்தேலி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இவர் பிறந்தார். இவர் பிறந்த பின்ன இவர் தன்னுடைய தொடக்க பள்ளியை குண்டல பள்ளியிலும், தன்னுடைய உயர்நிலை பள்ளியை வால்சார் பள்ளியிலும், தன்னுடைய கல்லூரி படிப்பை வில்சன் கல்லூரி பள்ளியிலும் படித்து முடித்தார். இவர் படித்து முடித்த உடனே இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு, அந்த காலத்துலலாம் பதினஞ்சு வயசுலேயே திருமணம், குஜராத் பெண் அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு அவர் சட்டப்படிப்பு மடித்து முடித்த உடனேயே சிவில் சர்வீஸில் அவருக்கு பணியில் சேர்ந்தார். பணியில் சேர்ந்த உடனேயே அவருக்கு ஆனாக்க குடியரசு போராட்டத்தை கலந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவரை வேரூன்றி இருந்தது. அவர் வீடா நாடா அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அவர் கோத்ரால டெப்டி கலெக்டராக இருந்தார். அந்த சமயத்தில் சுதந்திர போராட்டம் கொஞ்சம் கடுமையாக இருந்ததுனால தன்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணிட்டு நம்ம போராட்டத்துக்கு சுதந்திர போராட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தில் காந்திஜியின் கொள்கையில் சேர்ந்துட்டார். அதில் சேர்ந்துட்டு போராட்டத்தை எல்லா போராட்டத்தையும் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு சிறைக்கும் போனார். சிறைக்கு போயிட்டு வந்த மறுபடியும் இவருடைய அந்த போராட்ட சமயத்தில் பிரச்சாரம் ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால அவர் காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழுல நடந்த தேர்தலில் இவர் வெற்றி பெற்று காங்கிரஸ் உறுப்பினராகவும் வருமான வரி அமைச்சராகவும் இருந்தார். அதுக்கப்புறம் நேருஜி பிரதமராக இருந்த பின்ன, நேருஜி இறந்த பின்ன இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்த பின்ன இந்திரா காந்தியுடைய பிர துணை பிரதமராக மொரார்ஜி தேசாய் இருந்தார். இவா ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால அவர் அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில் வந்து தானேவே ஒரு ஜனதா லோக்தளம் ஒன்றை ஒரு கட்சியை தானே தொடங்கினார். அப்ப ராம் மனோகர் லோகியாவின் சோசலிச கட்சியில சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழுல உத்தரப்பிரதேசத்துல முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு அந்த அவசர காலகட்டம் எமர்ஜென்சி பீரியட் வந்த உடனே இந்திரா காந்தி நிறைய பேரை சிறையில் அடைத்தார். அதில் மொரார்ஜி தேசாயும் ஒன்று. மொரார்ஜி தேசாய் சிறையில் அடைப்பட்டு அந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் அவரை விடுவித்தார். அவர் வெளியில் வந்து நம்ம நல்ல பிரச்சாரம்லாம் நன்னா செய்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் சொல்லி பிரச்சாரம் பண்ணின உடனே அப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொரார்ஜி தேசாய் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் முதல்ல காங்கிரஸ் அல்லாத கட்சியில நாலாவது பிரதமராக மொரார்ஜி தேசாய் தன்னுடைய எண்பத்தோராவது வயசுல பிரதமராக பதவியேற்றார். அவர் பதவியேற்ற காலத்துல நம்ம சமூக சீர்திருத்தங்கள் பலவையும் பலதும் நல்லபடியாக எல்லாம் செய்தார் அப்படிங்கிற பெருமை அவருக்கு உண்டு. அப்புறம் விவசாயிகளோட நண்பன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு விவசாயிகளுக்கு நல்ல உபகாரம் செய்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு நல்ல பாடுபட்டு செய்திருக்கார். அதுக்கப்புறம் அவர் வந் அவர் வந்து சீனா பாகிஸ்தான் நட்புறவை மேம்படுத்துறதுக்காக உதவி செய்தார். அவரோட ஆட்சி காலத்தில் மக்கள் எல்லாருமே தாழ்ந்தவர் உயர்ந்தவர் இல்லாமல் யார் குற்றம் செய்தாலும் பெரியவங்க குற்றம் செய்தாலும் தாழ்ந்தவர்கள் தொட்டி தட்டி கேட்குற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட காட்சிகளில் ஆட்சி காலத்தில் இருந்தது. இப்படி நேர்மையோடவும் உண்மையாகவும் இவர் ஆட்சி செய்தார். இவர் ஆட்சி செய்த எண்பத்தி மூ மூணாவது வயசுல இவர் தன்னுடைய அரசியலிருந்து எல்லாத்துலேருந்தும் விடுபட்டார். விடுபட்டு இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை கொடுத்தார். பாகிஸ்தான்லேருந்தும் அவங்க இவருக்கு நிஷான் இ பாகிஸ்தான் அப்படிங்கிற அந்த உயரிய விருதை மொரார்ஜி தேசாய்க்கு கொடுத்தார். அப்படி விருது வாங்கிய முதல் இந்தியர் மொரார்ஜி தேசாய் தாங்க. இப்படி அவர் நாட்டுக்கு பலவிதமான நன்மை செய்த இவர் தன்னுடைய எண்பத்தி மூணாவது வயசுல பதவியிலிருந்து விலகினார். விலகி அரசியலில் எதிலுமே அவர் வேண்டாம்னு சொல்லி விலகிட்டார். விலகின பின்னரும் அவர் நேர்மையுடனும் எளிமையுடனும் உண்மையாகவும் வாழ்ந்து வந்தார். இப்படி வாழ்ந்த இவர் தன்னுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது வயசுல ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது ஆண்டம் தொண்ணூற்றி ஒன்பதாவது வயசுல இயற்கை எய்தினார். இப்படி சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட மொரார்ஜி தேசாய் மட்டுமில்லை, மற்றும் அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் இந்த குடியரசு தின நன்னாளில் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.